சில குட்டீஸ், ஈவினிங்கும் அப்படியே ஒரு ஷார்ட் வீடியோ தான். அப்படியே உக்காந்துருந்தேன். அப்படியே ஒரு லுக் இப்படியே பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருந்தது எனக்கே. அழகாக இருக்குதா சொல்லுங்கள் நீங்கள், தங்க குட்டீஸ் சொல்லுங்கள் நீங்கள். ரியலி கிரேட். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஃபீல். ஒரு மாதிரி நான் உட்காந்துருக்கிறது வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி வந்து நான் இந்த இது சும்மா ஒரு ஜாலி விலாக் தான், தமிழச்சி கண்ணில் ஒரு விலாக். இந்த மாதிரி ஊஞ்சலில் வந்து நான் உட்காருவேன். ஆக்சுவலாக இந்த ஊஞ்சல் போட்டு I think five இயர்ஸ்க்கு மேலே ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒன்றுமே ஆகலை. அதில் மொ மொத்தமாக உட்காந்தது ஃபைவ் ஹவர்ஸ் கூட இருக்காது. ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு. வருஷத்துக்கு ஒரு மணி நேரம் கூட உட்காந்துருப்போமான்னு கேட்டால் தெரியல எனக்கு உண்மையிலே தான். பட் இது ரொம்ப அழகாக இருக்குது, அப்படியே தொங்கியிருக்கு. எப்பயாவது வந்தால் சும்மா அப்படியே உட்காருவோம். மோஸ்ட்லி என்னென்னா ஒரு கார்பெட் மாதிரி சின்ன ஒரு இது வந்து அந்த நம்மளோட இதை வந்து இதில் போட்டுட்டு ஜாமான் தான் அதில் நிறைய இருக்கும். டூல்ஸ் எல்லாம் அது இதெல்லாம் இருக்கும். இதில் வீட்டில் உள்ள சில கத்தி கப்படாலாம் போட்டு வச்சுருப்பேன். எங்கள் வீட்டுக்கு எங்கள் ஃப்ரெண்டு தஞ்சை ரிச்சர்ட், அவர் தெரியும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும். அவர் வந்தாருன்னா சொல்லுவார், உங்கள் வீட்டில் இந்த மாதிரி டூல்ஸுக்கு ஒரு ஸ்டாண்டு, சூப்பர் ஸ்டாண்டுங்க அப்படிம்பார் அவர். ஸோ இந்த ஊஞ்சல் அது ஒரு கதை, அப்படி ஒரு கதை அந்த ஊஞ்சலுக்கு இருக்குது. அப்படியே உட்காந்துருந்தோன்னா அப்படியே நான் அந்த கார்டன் செட் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே எனக்குள்ளே வந்து தோணுனது என்னென்னா, நம்ம ஒரு வீட்டில் இப்படி ஒரு பால்கனி இருக்கணும், நான் வந்து இப்படி வந்து இதை ரசிக்கணும் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். அதுவும் அப்ஸ்டைர்ஸ் வேறு இருக்கிறதுனால எனக்கு இன்னுமே வந்து ரொம்ப வசதியாக போச்சு. ஏன்னா மேலே இப்படி பார்த்துக்கலாம் எல்லாரையும். இங்கே பாருங்கள், ஏதோ எங்கேயோ ஒரு கண்ட்ரியில் எங்கேயோ இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். இந்தியாவில் இருக்கிற ஃபீல் மாதிரி எனக்கு நான் ஃபீல் பண்ணுறது பர்சனலாக. பட்டு நிறைய பேருக்கு எப்படி அது தோணும் அப்படின்றது எனக்கு தெரியல. அப்புறம் லைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லா லைட்ஸுமே ஆஃப் பண்ணிட்டு இந்த பிங்க் லைட்டில் வந்து இது என் ஹஸ்பண்ட் வந்து என் பொண்ணுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு இந்த பிங்க் லைட் வந்து போட்டு விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு மாதிரியான ஒரு ஒரு ஃபீலிங். இது இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. எத்தனை பேருக்கு அது புரியும்னு எனக்கும் தெரியலை. அப்படியே வந்து ரம்யமாக காற்று, ரொம்ப வந்து வெயில் இல்லாமல் அப்படியே ஈவினிங்காக ஒரு காற்று, அந்த காற்றுல அந்த தென்னை மரம் இப்படி ஆடிட்டு, அதுவும் ப பௌர்ணமி அப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே நிலா வரும், இந்த தென்னை மரம் இருக்குல்ல நம்மளோட அரிக்காப்பாம் இதில் இது பண்ணிட்டு வரும். மைல்டாக அந்த லைட்டு இது இப்படி இருக்குது. இதில் வந்து ஆக்சுவலி எல்இடி லைட்ஸ் வந்து போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு தப்போ அதை கழட்டி எடுத்துட்டோம். இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு லைட் செட்டப் அந்த ஏ மாதிரி இருக்குதுல்ல, பிரமிட் மாதிரி, அதில் வந்து இருக்கும். அதையுமே வந்து எடுத்தாச்சு. அப்பப்போ மாற்றிட்டே இருப்பாங்க என் வீட்டில் வந்து, அப்பப்போ மாற்றிட்டே இருப்பாங்க, இது இப்படி வேணாம் அது அப்படி வேணான்னு சொல்லிட்டு. இந்த லைட்ஸ் இதை மட்டும் இந்த ஃப்ரண்ட் எலிவேஷனில் இருக்கிறத மட்டும் மாற்றுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்கள், அதுக்கு தான் அந்த இந்த பைப்பே கனெக்ஷனே போயிருக்குது. ஆக்சுவலி இங்கேயுமே கொஞ்சம் லைட்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும், அப்போ தான் அந்த இது வந்து தெரியும்.
ஸோ அந்த எலிவேஷனும் தெரியும், ஒரு மாதிரி நல்லா இருக்கும்ல. என்னென்னா இங்கேருந்து கிச்சனில் வந்து பேசிக்குவோம், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒன்றா இப்படியே அங்கேருந்து வாய்ஸ் இப்படி வந்து இந்த டோர் வழி இங்கே எனக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நான் என்ன பண்ணுவேன், இங்கேருந்தே பேசிட்டேன்னா ஈஸியாக போயிடும். அது ஒன்று சொல்லுவேன். அப்புறம் இங்கேருந்து அங்கே பாலம் போடணும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவேன். அப்புறம் அவங்க எங்களோட நெய்பர் இப்போ புதுசாக வந்தவங்க, அவங்க நெய்பர் ஹவுஸும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அழகாக இருக்கும் அந்த ஹவுஸும், நல்லாயிருக்கும், அந்த வீடும் சூப்பராக இருக்கும். பட் என்னென்னா இந்த மரம்லாம் வச்சதுனால பார்த்திங்கன்னா அப்படியே சும்மா எப்படி சொல்கிறது அப்படியே இருக்குது, அப்படியே மறைச்சிட்டு இருக்குது. பட் ஒரு மாதிரி ஒரு சோலைக்குள்ளே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வரும். சம்டைம்ஸ் இந்த இலை கொட்டுறதை நினச்சா கடுப்பாகும் பார்த்துக்கோங்க. அப்போல்லாம் நினப்பேன், இந்த மரத்தை திட்டுறோம் பிள்ளைங்கன்னு சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா மரம் நிழல் கொடுக்கும்போது வெயில் காலத்துக்கு நல்லா இருக்கும்போது நல்லா இருக்குங்கிறோம், இலை கொட்டும்போது திட்டுறோம். இது மாதிரி தான் பிள்ளைங்களையும் நம்ம திட்டுவோம் இல்லையா, அப்புறம் கொஞ்சுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து எனக்கு இப்போ தோணும். அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கீழே போய் அது தெரியும் உங்களுக்கு, கீழே போனோன்னா அங்கே ஊஞ்சல் இருக்கும் அந்த லாஸ்ட்டில். இங்கேருந்து அப்படியே பாத்வேல நடந்தே போவோம் நம்ம, அது தெரியும் உங்களுக்கு. அந்த லைட்ஸ் வந்து வெளியில் போனால் தான் இன்னும் அந்த லைட்ஸ் காம்பவுண்ட் லைட்ஸோடது வந்து உனக்கு உங்களுக்கு வெளியில் போனால் தான் வரும். அழகாக வந்து இருக்கும், அதுவுமே க்யூட்டாக இருக்கும் அந்த பால்ஸ் வந்து. அப்படியே இப்போ என்னென்னா நான் மட்டும்தான் இருக்கேன், நான் வந்து இதை ரசிச்சுட்டு இருக்கிறேன். அப்படியே ப பசங்க படிச்சுட்டு இருக்காங்க, அவங்க வந்து கொஞ்சம் வெளில போயிருக்காங்க. அதனால் நான் அப்படியே நம் ஒரு எனக்காக தோணுச்சு. சில பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள்லாம் பேசும்போது நம்மளுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வந்து நம்மளோட அவங்க அடினியம் ட்ரீ அவங்க இருப்பேன் இப்படி வந்து, அதாவது இந்த பக்கம் ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு மெமரிஸ் இருக்குங்க. ஐயோ எனக்கு ரியலி எனக்கு வந்து காட் ஏன் நம்மளுக்கு இவ்வளோ ஒரு சந்தோஷம் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலி நிறைய விஷயங்கள் பண்ணணும் பண்ணணுன்ற ஆசை வரும்போது ஆ என்னடா நம்மளால முடியல அப்படின்னு தோணுதுல்ல, நான் சொல்கிறேன் அதை தயவுசெய்து இப்படி மாற்றிக்கோங்க. கொடுத்துருக்கத ஆ கடவுள் நம்மளுக்கு நிறைவாக கொடுத்துருக்காரு அப்படின்னு சந்தோஷப்படணும். இந்த பலாமரம் அது மாதிரி, இந்த பலாமரம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு சூப்பர் பலாமரம் இருக்குது. அது என் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், என் ரிலேட்டிவ்ஸ்க்கு தெரியும். அதில் சாப்பிட்டவங்க இன்னைக்கு வரைக்கும் அதை விட ஒரு சூப்பரான பலாப்பழம் நாங்கள் சாப்பிட்டதே இல்லைன்னு அப்படி சொல்லுவாங்க. எங்களுக்குமே எங்கள் வீட்டு பலாப்பழம் தவிர வேலை எங்கே இது வரைக்கும் நான் அதை விட ஒரு ஸ்வீட்டஸ்ட்டு ஒன்று நான் வந்து சாப்பிட்டது கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸு சாப்பிட்டவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதோட சீட்ஸ் என்னோட தங்கங்கள் செல்லக்குட்டிகள் என்னோட கஸ்டமர்ஸ்க்கு நான் அனுப்பியும் விட்ருக்குறேன். அதுலேருந்து இன்னொரு சீட் போட்டு வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக, ஏன்னா எனக்கு நிறைய வேணும் அப்படின்றதுக்காக இங்கே ஒரு சீட் போட்டு வச்சு மரம் வந்தது தான். ரெண்டு வருஷத்து மரம் எப்படி இருக்குது பாருங்கள். இதில் பதினஞ்சு சீட் போட்டு வச்சு பதினாலு பேர்த்துக்கு கொடுத்துட்டோம். இது ஒரு மரம் எங்களுக்கு வச்சுட்டோம். இது எப்படா காய்க்கும் அப்படின்றது இந்த சேம் டேஸ்ட் கிடைக்குமா அப்படிங்கிறது இது பண்ணக்கப்புறம் தான் தெரியும். அப்புறம் இந்த தென்னை மரமுமே ஒரு அழகு தான். அப்புறம் நம்மளோட அடினியம் ட்ரீ சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இப்படியே வந்து இப்படி இப்படியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே ஒரு மாதிரி நிறைவாக இருக்கும். என்னமோ தெரில, இந்த அமைப்பு வந்து சில பேர்த்துக்கு தான் அமையும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி. இது எப்படி இருக்குது பாருங்களேன், ரூஃப் டாப் GARDEN, அந்த GARDEN இந்த GARDEN நம்ம எங்கேயாவது ரெசார்ட்டுக்கு போய் தான் வந்து எப்படி சொல்கிறது, ரசிக்கணும் அப்படின்லாம் இருக்கும்ல. நான் எனக்குள்ள என்னோடய வேலைப்பளு, குடும்ப சுச்சுவேஷன் போய் நம்ம போய் வெளியில் பெரிய பெரிய ரெசார்ட்டு அங்கே இங்கே போய் அந்த இதெல்லாம் வந்து என்ஜாய் பண்ண முடியாது அப்படின்னு இருக்குது. என்னோட என்னோடய வாழ்க்கை கட்டமைப்பே இப்போ இப்படி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க ஒரு பக்கம் பிஸ்னஸ், நம்ம ஒரு பக்கம் பிஸ்னஸ், பிள்ளைங்க ஸ்கூலு, இதில் பாப்பா அந்த வருஷம் வேறு பப்ளிக் எக்ஸாம் போகிறா. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, எவ்ரி டே எனக்கு இது ஒரு ரிசார்ட் மாதிரி தான் தோணும் எனக்கு. நான் ஒவ்வொரு நாளும் மார்னிங் எழுந்துச்சி வந்து அந்த ரவுண்ட் டேபிளில், இங்கே இருக்குது பாருங்கள், அந்த ரவுண்ட் டேபிளில் லைட் போட்டுடலாமா? இந்த ரவுண்ட் டேபிளில் உட்காந்து டீ குடிக்கிறதா இருக்கட்டும். ரவுண்ட் டேபிளுக்கு ஒரு கதை கதையும் சொல்கிறேன். இப்போ தான் வந்து அகிலா வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணி எல்லாத்தையும் கவுத்து வச்சுட்டு போயிருக்கா. டஸ்ட்பின் எல்லாத்தையுமே, டஸ்ட்பின் கூட கிரேவா அப்படின்னு வந்து கேட்டாங்க அன்னைக்கு ஒருத்தவங்க, இது ஒரு வீடியோவில் பார்த்துட்டு. ஆமாம், ஏதோ தெரில, அந்த கிரே மோகம் அது. டஸ்ட்பின்னும் கிரே தான். முடிஞ்ச வரைக்கும் கிரே வாங்கி வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் சரி என் வேலையை நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், கை நிற்காது, இப்படி ஏதாவது வேலை பார்க்க தான் சொல்லும். ஸோ இந்த டேபிள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு டேபிள். அது மாதிரி இந்த டேபிள் என்னன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ப்ளைவுட் மேலே ஒட்டியிருக்கோம். இந்த வுட்டு வந்து நம்ம இது பண்ணுது. பட் இந்த வுட்டு இருக்குல்ல, இது வந்து எங்கள் வீட்டில் கஜா புயல் சமயமாக அதுக்கு முன்னாடின்னு தெரில விழுந்த எங்களோட பலாமரம் இருக்குதுல்ல, எங்கள் வீட்டு பலாமரத்தில் பண்ணின ஒரு டே டேபிளோட ஐடியா ஏதாவது இந்த மாதிரி இது வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது பண்ணலாம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து மார்பிள்ங்க. இந்த மார்பிளாக granite, marble marble oh my god oh my god, அப்பா தூக்கணுங்க. இது ஜஸ்ட் இது மேலே வச்சுருக்குறோம். இதுக்கு கீழே வந்து ப்ளைவுட் திக்காக கொடுத்து இதோட ஐடியா என்னென்னு ஒரு நாளைக்கு மாமா வச்சு வீடியோ போடுறேன், அவருக்கு தான் மற்ற எல்லாமே தெரியும். ஸோ இந்த ட்ரங்க்கு பலாமரத்தில் உள்ள அந்த ட்ரங்க்கை வச்சு இது பண்ணிவிட்டு, இது வந்து தேக்கு மரம், ஏன்னா தண்ணியில் வந்து ஊறக்கூடாது அப்படின்றக்கா இந்த இந்த புஷ் வைப்போம்ல, அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது போட்டு உள்ள குறுக்கால இப்படி போட்டு இதெல்லாம் பண்ணி இந்த இன்ஜினியரிங் இதெல்லாம் வந்து அவருக்கு தான் தெரியும். நல்லா சூப்பராக வந்து செட் பண்ணுவாங்க. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ப பலா மரத்தோட அந்த மெயின் ட்ரங்க் அதை சொல்லிட்டேன் நான். இது வந்து அந்த பிரான்ச்சஸ் வச்சு இதில் வந்து நாங்கள் செஞ்சுருக்கோம். ஒரு ஒரு பிரான்ச்சும் இங்கே பாருங்கள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஷேப் வந்து ஒரு அன்ஷேப்பாக தான் இருக்கும், ஒரு யூனிஃபார்மாக இருக்காது பார்த்திங்கன்னா. ரியலி I'm happy இதை வந்து நல்லபடியாக இந்த மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணமே அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தம் நாலு சேரா அஞ்சு சேர், நாலு சேர் அஞ்சு சேரா, இந்த இங்கே ஒரு சேர் இருக்குது, இது ஸ்டூல் ஸ்டூல் இது வந்து வச்சு இந்த டேபிளுக்கு வந்து ரவுண்டாக இருக்கிறனால ரவுண்டாகவே எப்படியே வச்சு இது பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். உண்மையிலே ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது எனக்கு இந்த ஒரு செட்டப் வந்து இப்படி வச்சது. வீடு இது இந்த போர்ட்டிகோ போட்டு பில்ட் பண்ணப்போ கூட நான் நினைக்கவே இல்லை. பட் அவருக்கு தெரியும் எனக்கு தோட்டம் பிடிக்குதுன்னு. ஏதோ ஒன்று அதான் சொல்லுவாங்கள்ல, எண்ணம் போல் வாழ்க்கை. அது மாதிரி கடவுள் வந்து எங்களுக்கு அப்பயே வந்து நிர்ணயிச்சிட்டார் போல், இந்த மாதிரி தான் உங்களுக்கு அமையணும் அப்படின்னு சொல்லி. இது எப்படி இருக்குது, இது ஃபாலேஜ் கொஞ்சம் மட்டும் வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு கலர்ஃபுல்லாக நான் இதை வச்சுருக்கேன். மற்றபடி இந்த ஸ்டாண்டெல்லாம் இப்போ புதுசாக தான் நம்ம மாற்றினதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தெரியும். இது ஃபுல்லாகவே அடினியம். என்னென்னா தங்கக்குட்டீஸ் எதுவுமே இப்போதைக்கு பூக்காமல் இருக்காங்க. இவங்க இவங்க இவங்களுமே இன்னும் பூக்கலை பாருங்கள், இனிமே தான் பூப்பாங்க. Next week I am expecting. ஏன்னா நம்ம இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம், பார்க்கலாம்.
இது வந்து இந்த வீடியோ நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு இயற்கை இந்த டைமில் யாருக்காவது ஃபோன் பண்ணி பேசலாம். நிறைய பேருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் பேசுகிறத நீங்கள் குறைச்சிங்கனாலே உங்களோட அந்த பிரச்சனைகள் வந்து கம்மியாகும். மெயினாக ரிலேட்டிவ்ஸில் நான் சொல்கிறேன். இயற்கையை ரசிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிறது தான். ரியலி அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இப்போ நான் ஒரு வீடியோ பண்ணுறேன் அப்படின்னா அந்த வீடியோவை மினிமமாக என்னோட வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வியூஸ் போகுதுன்னா ஐநூறு பேர்த்தோட வந்து நான் பேசுனதுக்கான ஒரு ஃபீல் இருக்க மாதிரி நான் நினைக்கிறேன். பட் நான் பேசும்போது எப்படி பேசுவேன்னா, உலகம் ரொம்ப பெருசு ஃபுல்லாக பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு ஃபீலில் தான் பேசுவேன். ரெண்டாவது பாட்டு வேணும்னா கேளுங்க. இது ஃபுல்லாக நான் டேயில் வந்து ஒரு வீடியோ போடுறேன். ரியலி இது வந்து சூப்பராக இருக்கா இல்லையா? வீடு செட்டப் புதுசாக கட்டுறீங்க, பில்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இது மாதிரி வச்சு கட்டினீங்கன்னா உங்களுக்கே நல்லாயிருக்கும். ஈவினிங்கில் ஒரு டீ சாப்பிட்றதுக்கு, மார்னிங்கில் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு, நைட்டில் நிலா சோறு சாப்பிட்றதுக்கு மொட்டை மாடி போவேணா இங்கேயே இருந்துக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Happy gardening.